மறைந்த மாமனிதர் தராகி சிவரா அவர்களை கௌரவிக்கும் தேர்வு செய்துள்ளது மற்றும் தமிழ்நாட்டின் மூத்த ஆசிரியர் குழு உறுப்பினர் என அவரின் பங்களிப்பு தமிழ் ஊடக வரலாற்றில் என்றென்றும் நிலைத்திருக்கும் அவரின் அறிய அரிய பங்களிப்புகளையும் நினைவுகூறும் வகையில் मूत्र सही आ रहा है, थमल ने सही तरह तीन निर्भर बनाए, आसीन है थ्री, जया कोबिया तमलगढ़ी, और तीन निर्भर बनाए तुम्हारे, मेरे की हालत ठीक हो। अंतिम दिन से ही, The Tamil Information Centre has decided to posthumously honour the late mom and editor Taraki Sivaram, a brave senior journalist, a well-known columnist for The Daily Mirror, and a senior editorial board member of Tamilnet. To commemorate his life and achievements, we invite Mr. JR Kobina, a senior journalist and founder-editor of TamilNet, to deliver a heartfelt memorial speech as well as to accept the award. சிவா தாரகை சிதா அவருக்கு வழங்கப்பட்ட இந்த அங்கீகாரத்தை அவருடைய குடும்பத்திற்கு ஐயத்தங்களுக்கும் கடிதம் மூலமாக இருக்கிறேன் இந்த சந்தர்ப்பத்திலே ஒரு சில ஒரு சில விடயங்களை நான் இங்கே குறிப்பிடக்கின்றிருந்தேன் ஆங்கிலத்திலேயே கருத்தபடியார் சிவராமன் அவர்களை பற்றி அதற்கு முன்ன தமிழர் தகவல் மண்டபத்தை பற்றி மறைந்த சாட்டர்டே பிரியூ ஆசிரியர் சிவநாயகம் அய்யா அவர்களோடு நாங்கள் குறிப்பிட்ட பயணத்தில் இருக்கின்றோம் சிவராமன் அவரோடு பயணத்தில் இருக்கின்றார் அவருடைய பங்களிப்பு என்பது இந்த டிஐசியினுடைய ஒரு மிக முக்கியமானவர்களிடம் எழுந்ததுகளிலே ஆழமாக அவர் பணிபுரிந்திருக்கின்றார் பிறகும் தொடர்ச்சியாக ஊடகத்துறையிலே அவர் பணியாற்றியிருந்தார் அவருடைய பாதையிலே தமிழர் தகவல் நடனத்தை அடுத்த கட்டத்திற்கான ஆவணப்படுத்தல் பிரித்தானியாவில் இருந்து வருதந்த அவர்கள் முன்னெடுத்திருந்தார் அவருடைய பெயராலே வழங்கப்படுகின்ற அந்த நினைவு விருது சிவராம் மாநிலத்தில் சிவராம் அவர்களுக்கு மிகவும் பொருத்தமானது அதற்கு முதலில் அந்த நிறுவனத்துக்கு நன்றி சொல்லிக் கொள்கின்றேன் அடுத்ததாக சிவராம் அவர்களை பற்றிய சில குறிப்புகளை நான் இங்கே பகிர்ந்து கொண்டிருக்கிறது சிவராம் இன்றைய மனித உரிமை பற்றி நான் பேசிக்கொண்டிருக்கின்ற நேரத்திலே சிவராம் அவர்களோட ஊடகவியலாளராக ஒரு போராட்டத்துவ வரலாற்றை திறமையை ஒடிசா அரசியலை கையாளுபவராக இராணுவ புடையங்களை கையாளுபவராக அவர் இருந்திருந்தார் ஆனால் அதற்கு அப்பா மறுக்கிற விதைகளை அறிந்தவையும்தான் மாமனித அவர் இறுதி வரை வெளிநாட்டிலே வந்திருந்திருக்க முடியும் இந்தியை வந்திருக்க முடியும் என்ற ஊடகங்களிலே பணிபுரிந்திருக்க முடியும் உண்மையில் வந்து ரெண்டாயிரத்தி நான்கு மாவீர நாள் வன்னியிலே நடைபெற்ற போது தேசிய தலைவரை சிவராம் அவர்கள் சந்தித்து விட்டு எனக்கு வந்து தொலைபேசி ஊடாக தேசியம் வந்து ஒரு சொன்னார் தேசிய தலைவர் அவருடைய கையை பிடித்து தயவு செய்து கொடுப்பார் நீங்கள் உங்களை நாங்கள் இந்தியிலிருந்து பாதுகாக்க முடியும் ஆனால் இங்கே இருந்து நீங்கள் செய்கின்ற வேலை உங்களால் செய்ய முடியாது அந்த பணியை ஆகவே தயவு செய்து வெளிநாட்டுக்கு போய்விடுங்கள் விரைவாக என்று தலைவர் கேட்கின்ற பொழுது அவருடைய கையை பிடித்து கொண்டு இருக்கின்றார் இரண்டு கைகளையும் அவருடைய கைகளால் கட்டியவாறு இருக்கின்றார் கேட்கின்ற பொழுது அவருக்கு பின்னே ஒரு பக்கத்திலே பொட்டம்மான் மற்ற பக்கத்திலே தமிழ் செல்வன் இந்த இரண்டு பேரும் பின்னுக்கு கொண்டு கண்ணை காட்டுகிறார்கள் என்று சொல்லுகிறார் அப்பொழுது சிவராம் சொல்லுகிறார் நான் அப்படி போக போவதில்லை நான் கொடுப்பிலிருந்து தான் தொடர்ந்து பணியாற்றப்போவதே என்று சொல்லுகின்ற அதற்கு பிறகு அவருக்கு கடுமையான வலியுறுத்தல் நாங்களும் அவருக்கு கொண்டிருந்தோம் அப்போது அவர் சொன்னார் சுயாதீனமாக செயல்படுகின்ற ஒரு தளத்திலே தான் தன்னால் பணியாற்ற முடியும் தமிழ்நாட்டிற்கு அந்த வசதி இல்லை நாங்கள் சுயாதீனமாக செயல்படுகின்ற ஒரு ஊடகம் எங்களுக்கு எங்களோடு பணி எங்களிடம் வளம் இல்லை இது இல்லை அவரை வைத்து வெளிநாட்டிலேயே அவர்களுடைய தளத்தை கொடுப்பதற்கு ஆகவே தான் பிரித்தானியாவிலே வந்து இங்கே இருக்கிற சில ஊடக நண்பர்களோடு பேசி சுயாதீனமாக இயங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா என்று பார்ப்போம் அப்படி அவர் வந்து அடைந்த பொழுது அந்த சுயாதீனம் கிடைக்கவில்லை அந்த சுயாதீனம் கிடையாத வழியாக இருந்தால் அவர் தேசிய தலைவர் விரும்புகிறதை போல வெளிநாடாக இருந்து பணியாற்ற முடியாமல் போனது அதனால் தான் அவரை நாங்கள் இழந்துருக்கிறோம் இல்லை வந்து விண்டுனங்களோட சிவனாக விழுந்து இருக்கார் அப்படியான பல விநயங்களில் விளங்கினது மிகவும் முடிய எடுத்துக்கொண்டு இந்த போராட்ட அரசியலில் வழங்கிவர் அதன் பல பல ஆணங்கள் போராட்டத்தின் ஆழம் என்ன இந்த போராட்டத்துக்கு பின்னால் இன்னும் புரியாத இருக்கின்ற பல விடயங்கள் என்ன இந்த போராட்டத்துக்கு உள்ளே இருந்து மேற்கொள்ளப்பட்ட துருவங்கள் என்ன என்று பல விடயங்கள் இருக்கின்றன இந்த சுயாதீன தன்மை என்பது மிக முக்கியமானது சுயாதீனம் என்பது அதாவது ஒரு ஊடகங்களிலே பணியாற்றுகின்ற பொழுது அந்த சுயாதீனத்தை மதித்தவர்கள் தேசிய தலைவர் ஆனால் அந்த சுயாதீனத்தை குழம்பியர்கள் இருந்து அவருடைய கட்டமைப்பில் இருந்தவர்களையும் அழைத்தது கிடையாது இது சிவராமியுடைய வாழ்வது கூட அது வழியில தெரியாத பல விடயங்கள் ஆனால் அந்த சுயாதீனத்தை எவ்வாறு நிலைநிறுத்துவது என்பதிலே சிவராம் தன்னுடைய வாழ்வு முழுவதும் பங்காற்றினார் அது மட்டுமல்ல மனித உரிமைகளை பற்றி பேசிக்கொண்டிருக்கிற இந்த சூழலிலே ஊடகவியலாளர்கள் என்பவர்கள் சாதாரண துறவிகளல்ல அவர்களுக்கு மிகவும் அழுத்தமான ஆபத்தான உடைகளை எதிர்கொள்கின்றவர்கள் என்ற வகையிலே அவர்களுக்கான உரிமைகளுக்காக அவர் மிகவும் பாடுபட்டார் அதற்காக பத்திரிகையாளர்களுக்கான நிறுவனங்களை உருவாக்கினார் அவர்களுடைய அவர்களுக்கான பலப்படுத்தல்களை மேற்கொண்டார் சிவராமர்கள் இருந்த காலத்திலே தான் இலங்கையிலே பத்திரிகையாளர்கள் வந்து அதுவும் மிகவும் ஆபத்தான சூழலில் கூட மிகவும் துணிகரமாக செயல்படக்கூடிய இருந்தது அவருடைய உரிமைகளை கட்டி சர்வதேச ரீதியாக இருக்கக்கூடிய மனித உரிமை நிறுவனங்கள் ஊடகத்துறை சார்ந்த எல்லாம் என்னென்ன விடயங்கள் இப்போது சொல்லப்பட வேண்டுமோ அவ்வளவும் திரை மறைவிலிருந்து சொல்லப்படுகின்றவராக சிவராமர்கள் பணியாற்றியிருந்தார் அது மட்டுமல்ல தமிழகத்திற்கான ஒரு ஊடக கல்லூரியை உருவாக்க வேண்டும் என்பதற்காக பணியிலே சேர்ந்து அதற்காக ஆழமாக பணியாற்றி அதிலே கூட அவர் உரையாற்றி இருந்தார் அதனுடைய ஆங்கூராப்பட நிகழ்வுகளே அந்த உரை நின்றது கிடைக்காத அளவுக்கு விட்டது அவர் மேற்கொண்ட அந்த உரை பண்ணியிலே இப்படி பல விடயங்கள் அவரை பற்றி சொல்லிக்கொண்டே கொண்டே இருக்கிறோம் அவருடைய கொள்ளை நடந்த பொழுது அந்த கொலை கூட அவர் விரும்பியமாக தான் நடந்திருந்தார் அதாவது தனக்கு எதுவும் நடக்கப் போகின்றது என்றால் அவர் ஒன்று சொன்னார் நான் இன்னும் குறிப்பிட்டதை போல இன்று அவர்கள் பேராலே இந்த விருது வழங்கப்படுகின்றது அவர் எனக்கு என்ன சொன்னார் என்றால் தன்னுடைய வாழ்க்கையிலே தனக்கு கிடைத்த மிகப்பெரிய அதி உயர் கௌரவமாக தான் நினைப்பது அந்த தலைவர் என்னுடைய கையை படித்து கேட்டுவிட்டான் கொழுப்பில் இருக்காது இங்கே வந்து இருக்கலாமா இங்கேயும் உங்களுடைய செய்ய முடியாது வெளிநாட்டில் போகிறீர்கள் என்று சொல்லி என்னிடம் கேட்டார் அவர் கேட்டான் என்று தான் சொல்லுவார் எனதான் மற்றக்களவு தமிழை கதை என்பது அன்பாக இருப்பார் அந்த தலைவன் என் கையைப்படித்தில படிக்க வைத்ததை என்னுடைய வாழ்வில் எனக்கு கிடைத்த பெரிய கௌரவம் இதை விட எனக்கு ஒரு கௌரவம் தேவையில்லை என்று சொன்னார் ஆனால் அந்த மனிதனுடைய வாழ்வு அந்த மாணவியுடைய வாழ்வு என்பது மிக முக்கியமானது இன்று அண்மையிலே அவரோடு பயணித்த ஒரு ஊடகவியலான எங்களுக்கு நிலை செய்தவர் அவர்களுடைய இருபத்தி ஐந்தாவது நிகழ்வை கனடாவிலே நிமலராயன் இந்த செவ்மணி படுகொலை காலத்தை பற்றிய செய்திகளை உலகத்துக்கு படிப்பு உணர்ந்தவர் இந்த நிமலராஜன் அவர் சிவராமையில் நெருங்கிய ஒரு நண்பர் அவரை அவருடைய இழப்பு என்பது சிவராமனை சரியாக பாதித்திருந்தது அவருடைய இருபத்தைந்தாவது நினைவு வந்து கனடாவிலே ஒரு நிகழ்வாக நடத்தப்பட்டது இந்த வருடம் ஆரம்பத்தில் அதில் பகிரம் ஒன்று கூட்டியிருந்தார்கள் அப்பொழுது முதன் முதலாக சிவராம் அவருடைய மனைவியும் அவருடைய உரிமைகளும் ஒரு பொது மேலையிலே கூப்பிட்டு கௌரவிக்கப்பட்டார்கள் அது ஒரு மிக முக்கியமான வடயமாக எங்களுக்கு பட்டது விமலாதிடைய குடும்பத்தோடு சிவராமனுடைய குடும்பம் இணைந்து அங்கே அந்த நிகழ்வில் பங்கேற்றிருந்தார்கள் நீங்கள் இணைய ஊடகங்களில் இணைய தளங்களிலே யூடியூப் அதை பார்க்கலாம் அப்படியாக அந்த குடும்பத்திற்கு அவரின் பிள்ளைகளுக்கு குறிப்பாக விமலாஜியுடைய பிள்ளைகளுக்கு சிறு வயதிலே அவர்கள் கொல்லப்பட்ட பொழுது அவர்கள் தன்னுடைய தகப்பன் செய்த வித்தியாகத்தினுடைய அர்த்தம் என்ன என்பதை அந்த கூட்டத்திலே பார்த்து அவர்களுக்கு ஒரு ஒரு மன திருப்தி ஏற்பட்டிருக்கும் அதை போன்ற திருப்தி இந்த விருதிலே சிவராமனுடைய பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுக்கு சிவராமருடைய மனைவிக்கு கிடைக்கும் என்று நான் நினைக்கின்றேன் அதற்காக அந்த தகவல் மூலத்துக்கு என்னுடைய நன்றிய